தமிழக சட்டமன்றத்தில் உறுப்பினராக இல்லாத தன்னை பற்றி பொய்யான குற்றச்சாட்டு தெரிவித்த முதல்வர் மீது நாடாளுமன்றத்தில் உரிமை மீறல் நோட்டீஸ் வழங்கி சட்ட நடவடிக்கை எடுப்பேன் கிருஷ்ணகிரியில் அதிமுக எம்பி தாம்பிதுரை பேட்டி

செலெக்டட் பை த ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன் வீக் எலெக்ஷன் இந்த செலக்ஷனை க்ளேர் பண்ண கூட ஏழை மாட்டா கூட இது ஸ்டேட் கவர்மெண்ட்டை தான் செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் பிரகலாத் ஜோஷி சொல்கிறார் அதுன்னு சொல்லியிருக்கிறார் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் பவரை தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து தலையிட்டு எங்கேரு கொடுக்குற உரிமை இங்கானுக்கு கிடைக்கும் ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த அமெண்ட்மெண்ட் பில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஆக்ட் கொண்டாந்தாங்களே இந்த சட்டத்தெல்லாம் வந்து கஞ்சித்தன் வந்து தம்பிதரன் பேசினால்தான் துணிச்சால் மதுரை காட்சி இதெல்லாம் அவருடைய இதுதான் ஒரு சட்டமன்றம் பேசுகிறாரு இதை மறுத்து பேசுறது எனக்கு வாய்ப்பு கிடையாது நான் சட்டமன்ற உறுப்பினர் அங்கே பேசிருந்தேன் இது என்னால் ஒன்று கொண்டது இது வந்து காலகாலமாக இந்த மின்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ட் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சில உரிமைகளை கொடுக்குறாங்க இல்லைன்னு சொல்கிறேன் அந்த உரிமைகளை வந்து எக்காலும் பறிக்காது பறிக்காமல் தான் இந்த சட்டத்தை கொண்டு வராங்க அதில் வந்து பார்த்தீங்களா தான் ஃபஸ்ட்டு சட்டத்தில் வந்து அது வச்சு தான் நான் பேசுகிறேன் இந்த தான் அறிமுகப்படுத்தும் போது சட்டத்தில் மா மாநிலங்களவை கொண்டு வந்து அந்த இதனால் முதல்ல வந்து லோக்சபாவில் பாஸ் பண்ணுறாங்க பக்கத்தில் கொண்டு வர்றாங்க அதை சொல்லும்போது சொல்கிறாங்க நாட் வித் ஸ்டாண்டிங் எனி இன்ஸ்ட்ரக்ஷன் டென் பி அண்ட் ஹவர் என் எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் மேக் இ கிராண்டட் டூர் இன் எனி ஏரியா பை த ஸ்டேட் கவர்மெண்ட் சட்டத்தில் கொண்டு வர சட்டம் கொண்டாங்க என்ன போய் ஸ்டேட் கவர்மெண்ட் அதாவது எடுத்து அதனால் வந்து சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சொல்கிறாரு கிராண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபார் த பர்பஸ் ஆஃப் அண்டர் டேக்கிங் ரெக்கனசன்ஸ் அண்ட் ப்ராஸ்பெக்ட் ஆப்ரேஷன் போத் ரெஸ்பெக்ட் ஆஃப் எனி அதர் ஸ்பெசிஃபிக் நான் அப்போ போய் சொல்லணும்னா இந்த வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் பவர் இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தலையிட்டு வந்து

சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்களும் அந்த ஆக்ஷன் வர கூட அந்த ஆக்ஷன் முழுவதும் அந்த வருமானம் முழுவதும் அந்த மாநிலத்துக்கு உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க